Ammachi vaithiyam. இன்று முள்ளங்கி பொரியல் செய்வது எப்படி? அதை முதல்ல நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முள்ளங்கியை நல்லா ஒரு நாலஞ்சு முள்ளங்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மேல் தோலை சீவிடுங்க. சீவிட்டு அதை நல்லா பொடி மாஸ் கட்டையில் நல்லா சீவிடுங்க. சீவின பிறகு அதை வந்து கொஞ்சம் நல்லா ஒரு பிளேட்டில் எடுத்து அதை அப்படியே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு நம்ம வந்து கடுகு உளுந்தம்பருப்பு நம்ம வந்து இதை போட்டு தாளித்து பச்சை மிளகா ஒரு ரெண்டு ப பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு முள்ளங்கிக்கு ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா வச்சுக்கலாம். வச்சு நல்லா கிள்ளி போட்டு அதையும் போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு கடலப்பருப்பு நல்லா ஒரு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு போட்டு நல்லா அதையும் போட்டு வறுத்துக்குங்க. நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு போடையில் அதையும் நல்லா போட்டு வறுத்துருங்க. நல்லா உளுந்து கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டு நல்லா தாளித்து நல்லா வணக்குங்க. பிறகு நம்ம கருவேப்பிலை போட்டு அதையும் தாளிச்சிருங்க. பிறகு நம்ம சீவி வச்ச முள்ளங்கி இருக்கு இல்லைங்க, அதையும் எடுத்து நல்லா போட்டு அதில் கொட்டி நல்லா வணக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு போடுங்க. போட்டு நல்லா அதை வந்து வணக்கினோம்னா அந்த கடலப்பருப்பு இருக்க டேஸ்ட்டு, இந்த உளுந்து டேஸ்ட்டு, இதெல்லாமே உளுந்தெல்லாம் கடுகு உளுந்து போட்டு போடல நல்லா வறுத்துடணும். நல்லா செவக்க வறுத்துட்டோம்னா கடுகு பொரியல் இதுவும் நல்லா செவக்க வறுத்தரணும். வறுத்து இதை போட்டு இந்த முள்ளங்கி போட்டு நல்லா சீவி வச்சதை போட்டு நல்லா கிண்டிவிட்டு அதில் வந்து கொத்தமல்லி தழையை ரெண்டு போட்டுருங்க. திருப்பி சீவினோடனே எடுத்து கொத்தமல்லி தழையை போட்டு அதை எடுத்து வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம புதுமை இப்போ தான் பொடி மாசெல்லாம் செய்யலாம். அப்போல்லாம் குழம்பு மட்டும் தான் வைப்பாங்க. இப்போ பொடி மாசும் செய்யலாம். அதை வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இதை வந்து செய்து பாருங்கள். இது நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது இதெல்லாமே எங்களுக்கு ஒரு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி, அதோட ஷேர் பண்ணுறது நாலு ஜனங்களுக்கு இதை வந்து போய் சேரணுங்கிற எண்ணத்தில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். தயவுசெய்து நீங்கள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.